உறவுகளுக்கு வணக்கம். கடந்த இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வத்தராயிருப்பு குன்னூரில் வந்து முதல் கயல் பாய்ச்சல் என்ற முழக்கத்துடன் பட்டியல் வெளியேற்றமே தமிழர்களுடைய விடுதலை என்ற முழக்கோடு மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தயாராகி இருந்தோம். இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள திராவிட அரசு முதல் கயல் பாய்ச்சல் அந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்திற்கு அதை தடை செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு நயவஞ்சக சூழ்ச்சியாலும் தடை செய்யப்பட்டது. அதை எதிர்த்து நாம் மதுரை உயர்நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்த பொழுது அந்த முதல் கயல் பாய்ச்சல் பட்டியல் வெளியேற்றம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு கோரிக்கைதான் என்ற முழக்கத்தோடு நீதியரசர்கள் வரும் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு அந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளித்தது மதுரை உயர்நீதிமன்றம். எம்மை போன்ற எளியவனுக்கு இதுபோன்ற உயர்நீதிமன்றங்கள் கொடுக்கும் இந்த தீர்ப்புகள் என்பது பாராட்டக்கூடியது ஒரு பக்கம் இருந்தாலும், என் அன்பான உறவுகளுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் உண்மையான வரலாற்றை உரக்கச் சொல்ல வேண்டும் என்ற கடமையும் பொறுப்புணர்ச்சியும் எமக்கு இருக்கிறது. அந்நிய படையெடுப்பால் வந்த இந்த ஆட்சி அதிகாரம், அந்த பாளையப்பட்டுகள், ஜமீன்தார்கள், மிட்டா மிராசுகள், அந்த திராவிட இயக்கங்கள் முடியாட்சி முடிந்து குடியாட்சி காலங்களில் தமிழர் வரலாறு என்ற போர்வையில் வந்து உண்மையான வரலாற்றை அழித்தொழித்து பொய்யான வரலாறுகளை கட்டமைத்து தமிழ் சமூகத்துக்குள் மோதல்களை உருவாக்கும் நோக்கோடு இந்த திராவிட அரசு தொடர்ந்து செயல்பட்டு வந்தது. சுமார் ஐந்தாண்டு காலமாக வலைதளங்களில் வந்து தமிழர் வரலாற்றை நேர் செய்ய வேண்டிய கடமையோடு உலகத்திற்கு நாம் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த தொல்காப்பியன் சொன்ன அந்த நானில மக்கள் யார், வேட்டை சமூகங்கள் யார், மேய்ச்சல் சமூகங்கள் யார், குடியானவன் யார், அரசு எப்படி தோன்றியது என்ற முழு ஆவணத்தோடு நாம் உலகத்திற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் என்பது கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வேனே என்ற பக்தி இலக்கியத்தினுடைய பாடல் வரிகள், சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ், தென்மதுரை கபாடபுரம் முத்தூர் என்ற மூன்று தமிழ்ச் சங்கங்கள் தோற்றுவித்த தமிழ், ஏழு தங்க நாடு, ஏழு மதுரை நாடு, ஏழு முன்பாலை நாடு, ஏழு பின்பாலை நாடு, ஏழு குன்ற நாடு, ஏழு குணக்கர நாடு, ஏழு குறும்பனை நாடு, நாடு நாடு நாற்பத்தொம்போது நாடுகள் பாண்டியர்களுடைய ஆட்சி. அந்த ஆட்சி அறம் சார்ந்த ஆட்சி. அந்த அறம் என்ற இடத்தை தான் மெய்யியல் உருவானது. அந்த மெய்யியல் கோட்பாட்டில் தான் மானுடத்தினுடைய வளர்ச்சி, நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், நடனம், களால் கட்டப்பட்ட கோயில்கள் அத்தனை ஒரு தேசத்தில் இருந்தது. அது குமரி நாடு. மலிதரை ஊர்ந்துதன் மண்கடல் வெவ்வல் என்ற அடிப்படையில் அந்த கூற்றுக்கிணங்க அந்த நாடு அழிந்தது. குமரி தேசம் அழிந்த பிறகு மேட்டுப்பகுதிக்கு வந்த பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி வந்த அந்த மக்கள் அந்த குடும்ப ஆட்சியை வானுக்கு வடி நீண்ட முதல் மல்லன் முதூர் வயவேந்தை என்ற பெரும் நகரத்தை கட்டியெழுப்பி நிர்வாக சீர்திருத்தத்திற்காக ஒரு குடியின் கீழே வந்து இருந்த மக்களை மேலை நாடு சேரல் நாடென்றும் கீழே நாடு சோழ நாடென்றும் மூன்று பிரிவுகளாக பிரித்து ஆட்சி செய்த பெருமை, ஆட்சி செய்த வரலாறு. நாம் இந்த மண்ணை ஆண்டோம், இந்த மக்களை ஆண்டோம், ஆண்டு கழித்தோம், வாழ்ந்தோம், வரலாறாக வாழ்ந்து வீழ்ந்தோம் என்ற அடிப்படையில் இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரான இந்த மக்கள் முதலில் செஞ்சி வீழ்ந்தது, பிறகு தஞ்சை வீழ்ந்தது, பிறகு மதுரை வீழ்ந்தது. கடைசி பதினைஞ்சாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் ஒரு இனப்படுகொலை நடந்தது. ஒரு பக்கம் கன்னடியன் படையெடுப்பு, அந்த வெங்கலராசன் படையெடுப்பு, ஒரு பக்கம் கேரளா உன்னிவர்மன் மார்த்தாண்டனுடைய படையெடுப்பு, ஒரு பக்கம் போர்த்துகீசியரோட படையெடுப்பு, ஒரு பக்கம் விஸ்வநாத நாயக்கனுடைய படையெடுப்பு, ஒரு பக்கம் தும்பச்சி நாயக்கனுடைய படையெடுப்பு, ஒரு பக்கம் சதாசிவராயனுடைய படையெடுப்பு, ஒரு பக்கம் குத்தாலத்தேவரனுடைய படையெடுப்பு. ஒட்டுமொத்த படையெடுப்பும் இளவலங்காலில் சுற்றி வளைக்கப்பட்டு மூன்றாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் என்ற வெட்டும் பெருமாள் ஏந்திய கயல் கொடி வெட்டி வீழ்த்தப்பட்டு சதிகாரர்களால் கொல்லப்பட்டவர் வெட்டும்பெருமாள் பாண்டியன். அவர் ஏந்திய கயல் கொடி, அவர் தூக்கிய மீன் கொடி, அதே கொடியை அரை நூற்றாண்டு காலத்திற்கு பிறகாக அதே மரபில் உதிர்த்த நாங்கள் இந்த மண்ணில் பாண்டியர் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும், பழந்தமிழர் பாண்டியர் அரசை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு கயல் புடியை ஏந்தி பிடித்து உறக்கச் சொல்வோம், உளவு குடியை பட்டியிலிருந்து வெளியேற்று தமிழர்களாக ஒன்றிணைந்து நிற்போம் என்ற முழக்கத்தோடு நாம் அந்த கயல் கொடியை தூர்க்க வேண்டும், அந்த கயல் கொடியை ஓங்கி உறக்கச் சொல்வோம் என்ற நோக்கோடு அந்த பொதுக்கூட்டத்திற்கு தயாராகி இருந்தோம். வரலாற்றை நேர் செய்ய வேண்டிய கடமை ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த தலைமுறைகளை அவர்களுடைய வாழ்விலே நேர் செய்ய வேண்டிய கடமையும் எங்களுக்கு இருக்கிறது. கூலிப்படை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது, மது போதை தலைவிரித்து ஆடுகிறது. தமிழ் வழக்காட்டு மொழியும் இல்லை, தமிழ் வழிபாட்டு மொழியும் இல்லை. வந்தவன் போனவனெல்லாம் பாண்டியர் குடிகளுக்கு பெயர்களை வைத்து அவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்திய வரலாறு தான் இங்கு எச்சமாக இருக்கிறது. திரைப்படங்களில் தவறான கட்டமைப்பு வரலாறுகளும் கட்டமைக்கப்பட்டு தமிழ் சமூகங்களிலே மோதல் ஏற்படுகிறது. பூர்வகுடி பாண்டியர்களாகிய இந்த பள்ளர்கள் தனக்கான அதிகாரத்தை நோக்கி பயணிக்கும் போதெல்லாம் வந்து கொலைகள் அரங்கேற்றப்படுகிறது.
அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வீதி வீதியாக, கிராமம் கிராமமாக கயல் பாய்ச்சல் என்ற முழக்கத்தோடு முதல் பாய்ச்சல் கயல் பாய்ச்சல் அது குன்னூரில் நாம் கட்டமைக்க வேண்டும், அந்த பொதுக்கூட்டத்தை வெற்றியடைய வேண்டும் என்ற நோக்கோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். முழுமூச்சாக வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என் அன்பான உறவுகள், அடுத்த தலைமுறைக்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்கு நாம் இந்த மண்ணில் பழந்தமிழர் பாண்டியர் அரசை கட்டி எழுப்ப வேண்டுமென்றால் அந்த உழவு சின்னமான, அந்த ஆன்மீக சின்னமான, அந்த அறிவு சின்னமான அந்த மீன் சின்னத்தை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும். அதனால் என் அன்பிற்குரிய உறவுகள், இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு அடுத்த தலைமுறைக்கான அரசியலை கட்டி எழுப்பதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து நடக்கும் கூலிப்படைகளுடைய கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நாமெல்லாம் ஒன்றாக வேண்டும், வென்றாக வேண்டும் தமிழ் என்ற நோக்கோடு நாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம். அதனால் என் அன்பிற்குரிய உறவுகள், நான்காண்டு காலத்திற்கு மேலாக எத்தனையோ போராட்டங்களை தமிழர் மீட்புக் களம் கையில் எடுத்தாலும் இந்த முதல் கயல் பாய்ச்சல் என்பது நாம் அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை வென்றெடுப்பதற்கு நாம் விதைக்க வேண்டிய இடத்தில் வெகு திரளாக நாமெல்லாம் ஒன்று திரண்டு நிற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. அதனால் என் அண்ணன் தம்பிகள் வரலாறு பேசும்போதெல்லாம் வந்து அலைபேசியில் அழைத்து நன்றி தெரிவித்த என்னுடைய உறவுகள், அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையாக நினைத்தால் என் அண்ணன் தம்பிகள், என் சின்னாத்தா பெரியாத்தாமார்கள், என் சித்தப்பன் பெரியப்பன்மார்கள், என் மச்சான் மைத்துனர்கள், என் அங்காளி பங்காளிகள், உற்றார் உறவினர்கள், என் நண்பர்கள், உங்கள் அத்தனை பேரும் இருகரம் கூப்பி அழைக்கிறேன். இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஐந்து மணிக்கு நாம் வத்திராயிருப்பு குன்னூரில் சங்கமிப்போம் என்ற நோக்கோடு உங்களிடத்தில் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். காலம் யாருக்காகவும் நிற்காது. அதனால் என் அன்பிற்குரிய உறவுகள், எம்மை போன்ற உறவுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகாரம் மட்டுமே இங்கே வரலாறை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. கனத்த இதயத்துடன் பதிவு செய்கிறேன். வத்திராயிருப்பு குன்னூரில் நடக்கும் அந்த பொதுக்கூட்டத்திற்கு வெகு திரளாக நீங்கள் எல்லாம் திரண்டு வந்து எனக்கு ஆதரவு கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் பயணிக்கிறேன். அதனால் என் அன்பிற்குரிய உறவுகள், உங்கள் வருகையை எதிர்பார்த்து அந்த முதல் கயல் பாய்ச்சல் அரசை நிலைகுலையச் செய்யும் பெரும் பொதுக்கூட்டமாக அமைய வேண்டும் என்று உங்களுக்கு அழைப்பு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.